Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏவி எழுபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு Bolero pickup one point three extra long வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் ஆறு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டி வந்து என்ஓசி இன்னும் வரல. என்ஓசி வந்தால் என்ஓசி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து உங்கள் ஊருக்கு நாங்கள் கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் சேஸ் பெண்ட் இருக்கா, வெல்டு இருக்கா, சேஸ் நம்பரெல்லாம் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, தொட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியில் வந்து பேக்கில் ரெண்டு டயர் புதுசு பாருங்கள். ஃப்ரண்ட்டில் டயர் வந்து ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் இருக்குது. வண்டியில் வந்து டயரெல்லாம் பக்காவாக இருக்குது. ஸ்டெப்னி டயரோடு கொடுத்துருவாங்க. வண்டியில் வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் வண்டி எடுக்கும்போது வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ஏதாவது குறை இருந்தாலும் அதையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட தொட்டியெல்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. தொட்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஏன்னா லேட்டஸ்ட் மாடல், தொட்டி பக்காவாக நல்லா இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட விலை வந்து ஒரு எட்டு எழுபது ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன உங்களுக்கு கிடைக்கும். ஒரு எட்டரை லட்ச ரூபாய்க்கும் முன்ன பின்ன கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லிமிட்டட் ஃபைனான்ஸில் இந்த வண்டிக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனும் அதிகமாக கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. வீல் கப்பு எல்லாமே போட்டு இருக்குது பாருங்கள். வண்டியோட இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், லேட்டஸ்ட் மாடல், அதனால் நல்லா நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். வண்டி வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர், குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா மட்டும் வண்டி எடுக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் ஆறு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து க உங்களுக்கு கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம்.
வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Latest model one point three வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.